வணக்கம் மக்களே, welcome to Kippa Kitchen. நான் உங்கள் செஃப் ஆர்கே. இன்றைக்கி நம்ம ரெசிபி பார்த்தீங்கன்னா ரசம். ரசம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபுட்டில் இல்லாத ஒரு வீடும் இருக்காது. கண்டிப்பாக எந்த ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ரசம் இல்லாத ஒரு மெனுவே கிடையாது. இன்றைக்கி அந்த ரசம் வந்து எப்படி சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யுதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கின்னு அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா பெப்பர் போட்டுக்குங்க. இப்போ நான் சொல்கிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு ஒரு வீட்டில் சாப்பிட்ற போல் ஒரு அளவு இது. அதுக்கு அடுத்தது பூண்டு வந்து ஒரு பத்து கிராமு. அதுக்கு அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து ஒரு அஞ்சு விரல் அடங்குற மாதிரி கொத்தமல்லி, ஒரு நாலு பச்சை மிளகாய் கிள்ளி போட்டு இது நல்லா வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரசம் செய்யப்படக்கூடிய ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த ரசம் செய்யக்கூடிய பாத்திரத்தில் ஒரு முந்நூறு கிராம் தக்காளி, இல்லைன்னா மீடியம் சைஸில் ஒரு எட்டு தக்காளி போட்டு அது வந்து நம்ம நல்லா பிழிஞ்சிங்க. எப்பவுமே சாப்பாடு வந்து நம்ம ரெசிபி செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வீட்லேயா இருக்கட்டும், நீங்கள் ஹோட்டலாக இருக்கட்டும், ஹேண்டு வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிங்க. உங்களை நெயிலெலாம் கட் பண்ணி எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு எப்போவுமே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான உணவு வந்து ரெடி பண்ண நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த தக்காளியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கு அடுத்தது உப்பு போட்டு நல்லா வந்து அதில் பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி வந்து அதில் ஊற்றிடுங்க. ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிளகு, சீரகம், அந்த மசாலா வந்து அதில் போட்டு அதில் நல்லா கரையிறா போல் நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. ஏன்னா அது வந்து அதை கூட வந்து நல்லா வந்து கலந்து விட சொல்லும். அதனுடைய டேஸ்ட் வந்து அப்படியே ஊறி சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த கரைசலை எடுத்து இதில் வந்து வச்சுருங்க. அந்த பாத்திரத்தை வச்சுட்டு அதை வந்து நல்லா வந்து லைட்டாக கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ சூடான பிறகு நம்ம வந்து இன்றைக்கி புளி கிடையாது, ஏன்னா வந்து இது LEMON RASAM. அதனால் ரெண்டு பெரிய சைஸ் லெமன் எடுத்து பாதி பாதியாக கட் பண்ணி நீங்கள் அதில் வந்து இது போல் பிழிஞ்சு விட்டுக்குங்க. பிழிஞ்சு விட்டுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா லைட்டாக கொதி வரும். கொதிக்க சொல்லியே பார்த்தீங்கன்னா போதும். பிழிஞ்சு உடனே கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அந்த சூடு அந்த நுரை கட்டின பிறகு பார்த்தீங்கன்னா உடனே எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். இப்போது நம்மளுடைய LEMON RASAM வந்து நம்ம சர்வ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போது உப்பு காரம் அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணியாச்சு. இப்போது சூப்பர், அவ்வளோதான் நம்மளுடைய LEMON RASAM super. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா கொஞ்சம் அது தாளிப்பு வேணும்ல, தாளிச்சிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாளிக்கிறது அது கரண்டி வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, ரொம்ப முக்கியமானது ரசத்துக்கு ரொம்ப தேவையான விஷயம் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அதை பெருங்காயத்தூள் அதில் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ சும்மா அப்படி லைட்டாக கலக்கிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நம்ம ரசம் மிக்ஸாக கூட இதை சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க நம்மளோட ரசம் சூப்பர். நம்மளோட LEMON RASAM ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதனுடைய டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நல்லா காரசாரமாகவும் நல்லா வந்து நம்ம குளிர் காலத்தில் நம்ம கோல்டானவங்களுக்கு நல்லா இதமாக இருக்கும். சூப்பராக இருக்கும் நீங்கள் சாப்பிட சொல்ல. அதை கூட சைடிஷ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு நான்வெஜ்ஜில் சிக்கன் கிரேவியோ இல்லைன்னா வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா எதனா பொரியல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ மனமாக சூப்பராக இருக்கும். நன்றி மக்களே. இது போல் சூப்பரான ரெசிபி பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கப்பா ப்ளீஸ். நன்றி மக்களே.